பானிபூரி விற்பனை, பால் கடை, கூடாரம், தங்க இடமின்றி உணவின்றி தவித்த வீரர் இப்போது உலகமே திரும்பி பார்க்கும் சாதனை. யார் இந்த யாசஸ்வி ஜெய்ஸ்வால்? இந்திய கிரிக்கெட்டில் உச்சம் தொட்டு வரும் இளம் வீரர் யாசஸ்வி. தற்போது நடைபெற்று வரும் இந்தியா இங்கிலாந்து டெஸ்ட் போட்டியில் தொடர்ந்து இரண்டு முறை இரட்டை சதமடித்து உலகின் கவனத்தை தன் பக்கம் ஈர்க்க வைத்துள்ளார். மிகவும் எளிய குடும்பத்தில் இருந்து வந்த இவர் கடின உழைப்பின் மூலம் இந்திய அணிக்கு தேர்வாகி உலகமே உற்று பார்க்கும் ஒரு மிகப்பெரிய பிரபலமாக உருவெடுத்துள்ளார். இவர் கடந்து வந்த பாதைகள் அவ்வளவு இலகுவானது அல்ல. அதனை பற்றி இந்த தொகுப்பில் பார்க்கலாம். உத்தரப்பிரதேச மாநிலத்தின் சூரியவான் என்ற சிறு நகரத்தை சேர்ந்த பூபேந்திர ஜெய்ஸ்வால் என்பவரின் ஆறு குழந்தைகளில் நான்காவது மகன்தான் யாசஸ்வி. சிறிய சிறிய ஹார்ட்வேர் கடை மூலம் குடும்பத்தை நகர்த்தி வந்தார் யாசஸ்வியின் தந்தை பூபேந்தர். சிறு வயதில் இருந்தே கிரிக்கெட்டின் மீது இருந்த ஆர்வத்தின் காரணமாக பத்து வயதில் மும்பைக்கு வந்துள்ளார் யாசஸ்வி. ஆசாத் மைதானத்தில் கிரிக்கெட் பயிற்சியில் சேர்ந்துள்ளார். தங்குவதற்கு இடம் இல்லாததால் பால் கடை ஒன்றில் வேலை பார்த்து கொண்டு அங்கேயே தங்கியுள்ளார். பயிற்சி காரணமாக அடிக்கடி விடுமுறை எடுத்ததால் அங்கிருந்து விரட்டி அடிக்கப்பட்டுள்ளார். இதனால் தங்குவதற்கும் சாப்பிடுவதற்கும் பெரும் சிரமத்தை அனுபவித்து வந்த அவர் மைதானத்திலேயே ஒரு கூடாரம் அமைத்து அங்கு தங்கியுள்ளார். ஒரு நாள் இரண்டு நாள் அல்ல, சுமார் மூன்று ஆண்டுகள் கூடாரத்தில்தான் அவரது வாழ்க்கை கழிந்துள்ளது. இந்த காலகட்டத்தில் சாப்பாடு பெரும் பிரச்சனையாக இருந்துள்ளது. இதனையடுத்து பானிபூரி விற்று சாப்பிடுவதற்கும் தங்குவதற்கும் தேவையான வருமானத்தை ஈட்டத் தொடங்கியுள்ளார். கஷ்டங்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் கிரிக்கெட்டில் இவரது ஆர்வத்தை பார்த்த ஜுவாலா சிங் என்ற கிரிக்கெட் பயிற்சியாளர் இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு சாண்டா குரூஸில் உள்ள தனது பயிற்சி மையத்திற்கு யாசஸ்வியை அழைத்துச் சென்று தங்க வைத்துள்ளார். அங்கிருந்து இவரது வாழ்க்கை மாறத் தொடங்கியது. சாதனைகள் மேல் சாதனைகளை குவிக்கத் தொடங்கினார். ஆம், சாதனைகள் மேல் சாதனைகளை குவிக்கத் தொடங்கினார். இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு லிஸ்ட் ஏ என்ற கிரிக்கெட்டில் இரட்டை சதமடித்த வீரர் என்ற பெருமையை பெற்றார். இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு பத்தொன்பது வயதிற்குட்பட்டோருக்கான உலகக்கோப்பை தொடரில் அதிக ரன் எடுத்து மீண்டும் கவனத்தை ஈர்த்தார்.
இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜூலை மாதம் நடைபெற்ற மேற்கிந்திய தீவுகளுக்கு எதிரான டெஸ்ட் தொடரில் முதன்முறையாக இந்திய அணிக்காக களமிறங்கி சதமடித்து அசத்தினார். மும்பை கிரிக்கெட் அசோசியேஷன் போட்டியில் பங்கேற்ற இவரை ஐபிஎல் போட்டியில் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி நான்கு கோடி ரூபாய்க்கு ஏலம் எடுத்தது. சென்னை சூப்பர் கிங்ஸுக்கு எதிராக ஆட்டத்தில் இவர் அரை சதம் விளாசி தமிழ்நாட்டு ரசிகர்களின் கவனத்தை ஈர்த்தார். தற்போது நடைபெற்று வரும் இங்கிலாந்துக்கு எதிரான டெஸ்ட் தொடரில் தொடர்ந்து இரண்டு ஆட்டத்தில் இரட்டை சதம் விளாசி வினோத் காம்ப்ளி, விராட் கோலி நிகழ்த்திய சாதனைகளை சமன் செய்துள்ளார். அதேபோல மிக குறைந்த வயதில் இரட்டை சதமடித்த உலக வீரர்கள் வரிசையில் பிராட்மேன், வினோத் காம்ப்ளேவிற்கு அடுத்தபடியாக யாசஸ்வி இடம் பிடித்துள்ளார். இதேபோல டெஸ்ட் இன்னிங்ஸில் ஒரே போட்டியில் அதிக சிக்ஸ் அடித்த வீரர் என்ற வாசிக் அக்ரமின் சாதனையையும் சமன் செய்துள்ளார். பன்னிரண்டு சிக்சர்கள் அடித்ததன் மூலம் இந்த பெருமை இவருக்கு கிடைத்துள்ளது.